சிம்மக்குரல் சிங்காரி என்றும் சின்னத்திரையின் செல்லப்பிள்ளை என்றும் போற்றப்படும் பாடகி சிவாங்கி தன் வெகுளித்தனமான முக அமைப்பாலும் மழலை மொழி பேசும் கீச்சு குரலாலும் அனைவரையும் கட்டி போட்டவர். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் அங்குள்ள தொடுபுழா எனும் ஊரில் திரு கிருஷ்ணகுமார் பின்னி தம்பதிகளுக்கு மகளாக 2000 ஆண்டு மே 25ஆம் நாள் பிறந்தார். இவருக்கு விநாயக் என்கிற ஒரு தம்பியும் உள்ளார். நம்மையெல்லாம் சிரிக்க வைக்கும் இந்த சிவாங்கி குறை பிரசவத்தில் பிறந்தவர் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், இவர் 8 மாதத்திலேயே பிறந்துவிட்டார் என்று சிவாங்கியின் அம்மா தான் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். இது நமக்கு வருத்தம் தருவதாக இருந்தாலும் அதனால் அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது அந்த வருத்தத்திலும் மகிழ்ச்சி தரும் ஒரு உண்மை என்றே சொல்லலாம். சிவாங்கிக்கு சாரதா பாட்டி என்ற இன்னொரு பெயரும் உண்டு. ஆம், சிவாங்கியின் முக பாவனைகள் அவரது தந்தை வழி பாட்டியான பாடகி சாரதாவை போன்றே இருந்ததால் சிவாங்கியின் அம்மா சிவாங்கியை சாரதா பாட்டி என்றே செல்லமாக அழைத்து வந்தார். சிவாங்கி என்றால் எப்போதும் சிரித்துக்கொண்டே இருப்பார் என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள். மிகவும் இலகிய மனம் படைத்தவரான இவரை யாராவது சிறியதாக புண்படுத்திவிட்டால் கூட அன்று முழுவதும் அதையே நினைத்து கொண்டு மூடவுட்டாகி இருப்பதோடு கோபமும் கொள்வார். சிவாங்கியின் தந்தையும் தாயும் கலைமாமணி விருது பெற்றவர்கள் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஆம், சிவாங்கியின் தந்தை திரு கிருஷ்ணகுமார் இசைத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். இசைத்துறையில் சாதிக்க விரும்பும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு இசை பயிற்சி கொடுத்துள்ளார். பிரபல பாடகர்களான ஸ்வேதா மோகன், கோபிகா பூர்ணிமா, ஜிமிக்கி கமல் புகழ் ரஞ்சித் உன்னி போன்றவர்கள் எல்லாம் இவரது மாணவர்கள் என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. தாயார் பின்னி கர்நாடக சங்கீதத்தை முறையாக கற்றுத்தேர்ந்த மிகச்சிறந்த பாடகி ஆவார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சந்திரமுகி படத்தில் இடம்பெற்ற புகழ்பெற்ற பாடலான ராரா என்ற பாடலை பாடி பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர். சிவாங்கியின் பெற்றோர்கள் இருவரும் சேர்ந்து கேரளாவில் ஆயிரக்கணக்கான மேடைகளில் தங்களது இசை கச்சேரிகளை நடத்தி புகழின் உச்சிக்கே சென்றவர்கள். சிவாங்கி பிறந்து 6 மாதங்களே ஆன நிலையில் சிவாங்கியின் அப்பாவுக்கு நேரம் சரியில்லை என்றும் அதனால் இரவு 10 மணிக்கு மேல் வெளியில் எங்கும் செல்ல வேண்டாம் என்றும் குருஜி ஒருவர் அறிவுரை சொல்ல, அதையெல்லாம் கேட்காத சிவாங்கியின் அப்பா இரவு 10 மணிக்கு தனது ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு சாலையில் செல்ல அங்கு மிக பெரும் விபத்தில் சிக்கினார். உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்ட இவர் அங்கு 10 நாட்களுக்கு மேல் வெண்டிலேட்டரிலேயே இருந்துள்ளார். டாக்டர்கள் அனைவரும் இவர் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என்றும் உறவினர்களிடமெல்லாம் சொல்லிவிடுங்கள் என்றும் சொல்ல, அதன் பிறகு அந்த மருத்துவமனைக்கு வந்த குருஜி சிவாங்கியின் அப்பாவை பார்த்து நீ நிச்சயம் பிழைத்துக் கொள்வாய் என்று கூறியுள்ளார்.
அந்த குருஜி சொன்னது போலவே அடுத்த சில வாரங்களிலேயே அவர் பிழைத்து கொள்ள அந்த குருஜியை கடவுளாகவே பார்த்த சிவாங்கியின் அம்மா அவரை கையெடுத்து கும்பிட்டு வணங்கினார். சிவாங்கியின் அப்பா என்னதான் உயிர் பிழைத்து கொண்டாலும் அந்த விபத்தில் அவரின் தொண்டை பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டதோடு அவரது குரல் வளமும் கெட்டுப்போனது. குரல் வளம் கெட்டுப்போனதால் ஜோடியாக கச்சேரி நடத்திய சிவாங்கியின் பெற்றோர்கள் அதன் பிறகு தனியாக பிரிய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். சென்னையில் இசை கச்சேரிகள் அதிகம் நடந்ததால் சிவாங்கியின் குடும்பத்தினர் கேரளாவிலிருந்து சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். சென்னையில் சிவாங்கியின் அம்மா மட்டும் தனியாக கச்சேரிகளுக்கு சென்று வரும் நிலையில் தந்தையோ பிள்ளைகளை பத்திரமாக பார்த்து கொண்டார். சிவாங்கி 9 வயது சிறுமியாக இருந்தபோதே பசங்க எனும் திரைப்படத்தில் அன்பாலே அழகிய வீடு எனும் பாடலை பாடி பாடகியாக அறிமுகமானார். அந்த திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதையும் பெற்றது. அந்த பாடலை பாடியதற்கான சம்பளமாக 1000 ரூபாயை வாங்கினார். அதுவே இவர் வாங்கிய முதல் சம்பளமாகும். சிறுமியாக இருந்தபோது இசையை தன் பெற்றோர்களிடம் ஆர்வத்துடன் கற்று வந்த சிவாங்கி அதன் பிறகு படிப்படியாக இசையில் பெரிய ஆர்வம் எதுவும் காட்டாமலே இருந்து வந்தார். சிவாங்கியின் அம்மா தன் மகளை மிகச்சிறந்த பாடகியாக்க வேண்டும் என்றே ஆசைப்பட்டார். ஆனால் சிவாங்கியோ அதையெல்லாம் காது கொடுத்து கூட கேட்காமல் அலட்சியமாகவே இருந்தார். எத்தனையோ பேருக்கு இசையை சொல்லிக் கொடுக்கும் என்னால் என் மகளுக்கு முறையாக இசையை சொல்லிக் கொடுக்க முடியவில்லையே என வருத்தப்பட்டார். இசைத்துறைக்கு சென்றால் நிலையான வாய்ப்புகளும் நிரந்தரமான வருமானமும் இருக்காது என்று சிவாங்கியிடம் பலரும் கூறியது அவரது மனதில் ஆழமாக பதிந்து போனதுதான் இதற்கெல்லாம் காரணமாக அமைந்தது. சென்னையில் உள்ள சின்மயா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்த இவர் அதன் பிறகு MOP வைணவ மகளிர் கல்லூரியில் BCom பட்டப்படிப்பையும் படித்து வந்தார். கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தபோது அந்த கல்லூரியில் நடக்கும் கல்லூரிகளுக்கு இடையிலான கல்ச்சுரல் போட்டிகளில் கலந்து கொண்டு பல பரிசுகளையும் வென்றார். அந்த சமயத்தில்தான் விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் ஆடிஷனும் நடந்து வந்தது. இதனை அறிந்த சிவாங்கியின் அம்மா சூப்பர் சிங்கர் ஆடிஷனில் கலந்துக்கிட்டா நல்ல அனுபவம் கிடைக்கும், முயற்சி பண்ணி பாரு என்று சொல்ல தன் அம்மாவின் ஆசைக்காக விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கான ஆடிஷனில் கலந்து கொண்டார். அதன் பிறகு நடந்தவை பற்றி சிவாங்கி சொல்லும்போது, அந்த ஆடிஷனில் நாம செலக்டாக வாய்ப்பே இல்லைன்னு தான் நினைச்சேன். ஆனால் டாப் 20 போட்டியாளர்களில் ஒருவராக வந்தது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. எவ்வளோ பேர் வாய்ப்பு கிடைக்காம தவிக்கும் போது நமக்கு கிடைச்ச வாய்ப்பை தவறவிடக்கூடாதுன்னு நினச்சி ஒவ்வொரு ரவுண்ட்லையும் நல்லா பயிற்சி எடுத்து பாடினேன். டாப் 6ல் வந்தேன். நான் பாடிய ஒரு பாடலுக்கு சங்கர் மகாதேவன் சார் தன்னோட நடுவர் சீட்டிலிருந்து இறங்கி வந்து பாராட்டினார். அதை என்னால் மறக்கவே முடியாது. இருந்தாலும் இறுதிப் போட்டிக்கு போக முடியலங்கிற ஏக்கமும் வருத்தமும் இப்போ வரைக்கும் எனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. பிரகாசமான தோற்றமும் அன்பான சிரிப்புமா அணுகிறது தான் பிறருக்கு நாம் கொடுக்குற சிறந்த வரவேற்புன்னு நான் நம்புகிறேன்.
வருத்தமாகவும் சோகமாகவும் இருக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால் நான் முடிந்தவரை ஜாலியாக இருப்பேன். என்னோட இயல்பே எல்லார்கிட்டையும் ஜாலியாக பேசுறது தான். நீங்கள் நிஜமாவே இப்படி தானா இல்லை நடிக்கிறீங்களான்னு, இந்த பொண்ணு ஓவராக நடிக்குதுப்பா, கீச்சு கீச்சுன்னு கத்துதுப்பான்னு ஆரம்பத்தில் என்னை கேலியாகவும் கிண்டலாகவும் சிலர் பேசினாங்க. அப்போ என் அம்மா, நீ பேசுறது கீச்சு கீச்சுன்னு குழந்தைத்தனமாக இருந்தாலும் அது போன்ற குரல் வளம் பாடுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த குரல் வளம் கடவுள் உனக்கு கொடுத்த கிஃப்ட். அதனால் உன் குரலையும் நீ பேசுறதையும் யார் கிண்டல் பண்ணாலும் கவலைப்பட வேண்டாம்னு சொன்னாங்க. அதன் பிறகு யார் எப்படி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லைன்னு என்னோட இயல்பான குணத்தில் முடிஞ்ச வரைக்கும் அனைவரையும் சந்தோஷப்படுத்தினேன். சிரிக்க வைக்கணும்னு பிளான் பண்ணி எதுவும் பண்ண மாட்டேன். அந்த இடத்துல என்ன வருதோ அந்த ஃப்ளோவில் பேசிடுவேன். என்னாலையும் மற்றவங்களை சிரிக்க வைக்க முடியுங்கிறது ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு பிறகு super singer champion of champions நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிட்டேன். அதுலேயும் இறுதிப் போட்டிக்கு நான் தேர்ச்சியாகலை. என்னதான் நான் ஜெயிக்காட்டியும் நான் பண்ணின சேட்டைகள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததால குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ கூட என்னையும் என் குரலையும் சிலர் கேலி பேசினாங்க. ஆனால் அந்த சீசன் முடியும் போது சிம்மக்குரல் சிங்காரின்னு எனக்கு விருது கொடுத்தாங்க. அப்போ என் வலியெல்லாம் சுக்கு நூறாக பறந்து போச்சு. எனக்கு சுவையாக சமைக்க தெரியாது. வீட்டில் கிச்சன் பக்கமே போக மாட்டேன். படிப்பு பாட்டுன்னு இருந்துட்டேன். முதல்ல கோமாளியாக வந்தனா படிப்படியாக முன்னேறி குக்கா வந்தேன். ஒவ்வொரு வாரமும் என்னோட ஜோடியாக சமைக்க யார் வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருப்பேன். அந்த சமயத்தில் அஸ்வின் நல்லா சமைப்பார், அன்பாக பழகுவார். அதனால் ஒவ்வொரு எபிசோட்லையும் அவர் கூட சேர்ந்து சமைக்க எல்லா பொண்ணுங்களும் ஆசைப்படுவாங்க. நானும் ஆசைப்படுவேன். என்னோட இயல்பான குணத்தையும் நான் இப்படி தாங்கிறதையும் இப்போ எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு பாடகியாக எனக்கு கிடைச்ச அடையாளத்தை விட குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தான் பெருசாக அடையாளம் கொடுத்திருக்கு. ஒரு நாள் உனக்கு கால் வந்திருக்குன்னு எங்கள் அம்மா என்கிட்ட ஃபோனை கொடுத்தாங்க. அதில் பேசியவர், நான் ரெகுலராக உங்கள் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை பார்க்குறேன், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்கம்மான்னு சொல்லிட்டு நான் யாருன்னு தெரியுதான்னு கேட்டார். தெரியலையேன்னு சொல்லிட்டு ஃபோனில் ஸ்டோர் பண்ணியிருந்த பெயரை பார்த்தேன். அது sivakarthikeyan அண்ணான்னு தெரிஞ்சதும் சந்தோஷம் தாங்க முடியல. அதற்கடுத்த வாரமே பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக நடந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு சர்ப்ரைஸாக அந்த செட்டுக்கே வந்த சிவா அண்ணா எனக்கு சிவாங்கி மாதிரி தங்கச்சி இல்லையேன்னு அன்பா சொன்னதும் உருகி போயிட்டேன். அதே செட்டில் தன்னோட அடுத்த படத்தில் நடிக்க வாய்ப்பு தர்றதா வாக்கு கொடுத்தார். அவர் சொன்னது போலவே டான் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. சினிமாவில் நடிக்கிறது எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவ்வளவா பிடிக்கல. இருந்தாலும் சிவா அண்ணா மாதிரி நல்ல மனிதர் கொடுத்த வாய்ப்பை நான் கெடுத்துக்க விரும்பலை. பாடகியான நீ சமையல் நிகழ்ச்சிக்கு போய் என்ன பண்ண போறேன்னு பலரும் சொன்னப்ப குக் வித் கோமாளி வாய்ப்பை மிஸ் பண்ணாதேன்னு எங்கள் அம்மா தான் நம்பிக்கை கொடுத்தாங்க.
அதே மாதிரி டான் பட வாய்ப்பு வந்தப்ப பயப்படாம தைரியமா நடின்னு சூப்பர் சிங்கர் இயக்குனர் ரஃபா மேம் தான் என்னை ஊக்கப்படுத்தினாங்க. அந்த படத்துல ஹீரோயின் பிரியங்கா மோகனுக்கு தோழியா நடித்தேன். என் நிஜ கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி படத்துலையும் துரு துரு ரோலில் தான் நடித்தேன். பிரேக் டைமில் சிவா அண்ணன் என்னை மாதிரியே பேசி மிமிக்ரி பண்ணுவார். சிவா அண்ணனோடு நாங்கள் கேரவனில் ஒன்றா லஞ்சு சாப்பிடுவோம். அது வரைக்கும் எந்த படத்தையும் நான் முதல் நாள் முதல் ஷோ பார்த்ததில்லை. முதல் முறையாக என் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் டான் படம் பார்த்தேன். இப்போ யூடியூப் பிரபலமாக இருக்கிறதால நானும் தனி சேனல் ஆரம்பித்தேன். எனக்கு பிடிச்ச விஷயங்கள், என்னோட வழக்கமான செயல்பாடுகளை வீடியோவாக எடுத்து அதில் பதிவிடுறேன். ஒவ்வொரு நாளும் சுவாரஸ்யமாக போகுது. எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு அடிக்கடி செய்திகள் வருது. அதெல்லாம் உண்மை இல்லை. இன்னும் 5-6 வருஷங்களுக்கு பிறகு தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என் வருங்கால கணவர் அமைதியானவராகவும் ஒழுங்கானவராகவும் இருக்கணும், அவ்வளவுதான். வேற பெருசாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எல்லாரும் போட்டோ ஷூட் எடுக்கிறாங்களேன்னு நானும் போட்டோ ஷூட் எடுத்து சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டேன். அதை வச்சு பலரும் நான் ஹீரோயின் ஆக போகிறதா பேசிக்கிறாங்க. அதுவும் கேட்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு தமிழ் சினிமாவில் நல்ல கேரக்டர் உள்ள கதாபாத்திரத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சூப்பர் ஸ்டாரையும் ஸ்ரேயா கோசலையும் என் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன். ரஜினி சாரை பார்த்து அவரோட பாசிட்டிவ் எனர்ஜியை நேரடியாக உணரணும். பாடகி ஸ்ரேயா கோசலின் தீவிர ரசிகை நான். அவங்கள சந்திச்சா டக்குன்னு காலில் விழுந்து கட்டி பிடிச்சிடுவேன். இது வரைக்கும் என்னோட கரியர் எதுன்னு நான் முடிவெடுக்கலை. a r Rahman sir மியூசிக்கில் பாடுற ஆசை இருக்கு என்கிறார். 2021ஆம் ஆண்டு தரண்குமாருடன் இணைந்து அஸ்குமாரோ என்ற பாடலை பாடிய இவர் அந்த பாடல் மிகவும் பிரபலம் அடைந்ததால் தெலுங்கிலும் பாடினார். பின்னர் சாம் விஷாலுடன் இணைந்து முருங்கைக்காய் சிப்ஸ் எனும் திரைப்படத்தில் டாக் கிளாஸ் ஒர்க் மோர் எனும் பாடலையும் பாடினார். 2021ஆம் ஆண்டு நடந்த பிளாக் ஷிப் டிஜிட்டல் விருது நிகழ்ச்சியில் பெஸ்ட் ஃபீமேல் என்டர்டெய்னர் விருதையும், பிஹைண்ட்வுட்ஸ் கோல்டு ஐகான் நிகழ்ச்சியில் தொலைக்காட்சியில் மிகவும் பிரபலமான பெண் நட்சத்திரத்திற்கான விருதையும், விஜய் தொலைக்காட்சியின் விருதுகள் நிகழ்ச்சியில் தொலைக்காட்சியில் பிரபலமான ஜோடிக்கான விருதையும் வென்றார். ஒரு பாடகியாக, கோமாளியாக, குக்காக நம்மை மகிழ்வித்து வரும் இவர் மேலும் பல வெற்றிகள் பெற வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.